ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் சூப்பர் ஹெல்த்தியான டிஷ்ஷு தாங்க செய்ய போகிறோம். வாழைப்பூ வச்சு கூட்டு செய்ய போகிறோங்க. வாழைப்பூவை முதல் நாளே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம துவரம் பருப்பு கூட வாழைப்பூவை கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தை க சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வச்சு எடுத்துருவோம். இப்போ இது கூட வந்து முருங்கைக்கீரையை செஞ்சு சே சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து பூண்டு தட்டி போட்டுட்டு முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா மு வாழைப்பூ, அதை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னு வைங்களேன், செம்ம சூப்பரான காம்பி இது காம்பினேஷனில் நமக்கு வந்து வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து ஒரு ஃப்ரை ஐட்டம்னால் நம்ம வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து முதல்ல வடகம் தாளித்து வெங்காயம் போட்டு முருங்கைக்காவை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது பாதி வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காவை சேர்த்து வதக்கணும்னு வைங்களேன், சூப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணிடலாம். வாழைப்பூ கூட்டு, ரைஸு, அப்புறம் வந்து நம்மளோட ஃப்ரை கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஃப்ரை, அப்புறம் தயிர் சாதம். நம்மளோட சூப்பர் ஹெல்த்தியான காம்பினேஷனில் லஞ்ச் பாக்ஸ் இன்றைக்கி பேக் பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஹெல்த்தியான டிஷ்ஷாக.